வணக்கம் அவர்களே. அர்ஜுனா வந்து ராமநாதன் அர்ஜுனா மக்களிடம், பொதுமக்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அதாவது நாளை இன்று இரவு வரைக்கும் பொறுமையாக இருக்க சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மன்னார் போராட்டம் சம்பந்தமாக தான் இந்த தகவலை வந்து அவர் வெளியிட்டிருக்கின்றார். மன்னாரில் அந்த வைத்தியசாலைக்கு எதிராக பொதுமக்கள் வந்து ஒன்று கூடி மிகப்பெரிய அளவில் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்திருந்த நிலையில தான் இவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னன்னு சொன்னால், அது உண்மையில அவர் மக்களில் கொன்ற அன்பு தான். விடயங்கள் வந்து கொஞ்சம் பொதுமக்கள் அதிகமாகிக்க தேவையில்லாத திசை திருப்பல்கள் அல்லது சில பேர் அதுக்குள்ள புகுந்து தவறான பாதையில் மக்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், மக்கள் ஏன் வந்து இதில் ஒன்று சேர்ந்து போராடணும்னு சொல்லி சொன்னால், மக்கள் தனித்தனியாக சிந்திக்கிறதுல வந்து கஷ்டப்படுவார்கள். அதை நாங்கள் ஒன்று சேர்ந்தால் அது பலமாக நினைச்சு செய்வார்கள். அது உண்மையில சரிதான். ஆனால் அதை சரியாக வழிகாட்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்கேக்க தான் வந்து அந்த மக்கள் ஒன்று சேர்ந்து போராடுறத இந்த உண்மையான பலனை வந்து அனுபவிக்கலாம். இல்லையான்னு சொல்லி சொன்னால் அது அவசரத்திலையும் வேறு மாதிரியும் போய் இன்னும் பெரிய, அதாவது ஏற்கனவே இருந்ததை விட பிரச்சனைகளை வந்து பெருசு பண்ணுற முகமாக முடிகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. அது ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற அப்படின்னால தான் அவர் வந்து இதை பொறுமையாக இன்று இரவு வரைக்கும் இருக்க சொல்லி சொல்கிறார். அதே போல் அவர் அதுக்குரிய சில வேலைகளையும் வந்து செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. ஏன்னு சொன்னால் முந்தி மாதிரி அடிக்கடி அர்ச்சுனா இல்லாத போய்த்தான் செய்யணும்னு எந்த இதுவும் இல்லை. இப்போ எம்பி சிறப்புரிமைகள் இருக்கிறது. அதே போல் அவர் கூட நெட்வொர்க்கும் வந்து இருக்கா, ஏற்கனவே இருந்ததோட இப்போ கூட பேர் அவர் தெரியும். அதே போல் அவர் வந்து இப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து அவருடைய கதை வந்து வேறு மாதிரி எடுபடுறதுக்குரிய வாய்ப்பு வந்து இருக்குது. முந்தி மாதிரி யாரும் இப்போ காவல்துறையோ இல்லை வேறு இடங்கள்லையோ வந்து அவரை வந்து அசட்டையும் செய்ய இயலாது. அப்படினால மக்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் நல்ல அப்படின்றது எங்களை பொறுத்த வரைக்கும் காரணம். நம்மளுக்கு தெரியும், உங்களுக்கு பதறாத காரியம் சிதறாத அப்படின்லாம் சொல்லுவாங்க. மிக கவனமாக இருந்து கொள்ளணும். மற்றது மக்களுக்கும் வந்து சில விஷயங்கள் விளங்கணும். ஏற்கனவே பிரச்சனையில் இருந்தபோது ராமநாதன் அர்ச்சுனாக்கு வந்து அவன் ஆதரவு வேலை வந்து குறைவாக தான் இருந்தது. ஏன் அந்த நேரங்களிலே சரியாக கொடுபட்டிருந்தால் கூட இந்த பிரச்சனைகளை வந்து இப்போ தவிர்த்தே இருக்கலாம் அப்படின்னு கூட வந்து சிலர் கருத்து தெரிவிக்கிறார்கள். ஆனால் வந்து சில நேரங்களில் மக்கள் வந்து கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொள்வார்கள் அப்படின்றதான் வந்து எங்களுடைய கருத்து. காரணம், யாரையுமே உடனே நம்புறதுக்குரிய வாய்ப்பு வந்து மக்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்க இயலாது. ஆனால் அது வரைக்கும் மக்கள் நம்ம வரைக்கும் களத்தில் நின்றது தான் வந்து உண்மையில அர்ச்சுனா செய்த பெரிய சாதனை. அதுக்குரிய தியாகங்கள் எல்லாத்தையும் வந்து அவர் தனியாளாகவே ஏற்றுக்கொண்டார். அதுக்குரிய பலன் தான் இன்றைக்கு அவருக்கு கிடைச்சிருக்கிறது. அதை வச்சுக்கொண்டு மக்களுக்குரிய இதைத்தான் வந்து அவர் செய்ய வேண்டிய நிலையில் சூழ்நிலை இருக்கிறார். அது கட்டாயமாக அவர் செய்வார். அப்படின்னா நீங்கள் அவரை கொஞ்சம் வந்து அவசரப்படுத்தாமல் போதிய நேரத்தை எடுத்து சரியான முறையில் செய்யணும். காரணம், நிறைய பாடங்கள் வந்திருக்கு. ஆனால் ஆரம்பத்தில் வெறும் ஒரு உணர்ச்சி வசப்பட்ட சில இதுகளால் மக்களும் தூண்டப்பட்டிருந்தார்கள். அர்ஜுனாவும் ஆரம்ப கட்டங்களில் அந்த மாதிரிலாம் நடைபெற்றிருந்தது. அதுக்குரிய பின்விளைவுகளும் வந்து நிறைய நடந்திருந்தது. அது இன்னும் தொடர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இப்போ அர்ஜுனா வந்து நிறைய பாடங்களை கற்றிருக்கிறார். அவருக்கு நிறைய விஷயம் தெளிவாக தெரியுது. இதெல்லாம் இப்படி இப்படி தான் வந்து டீல் பண்ணணும்னு சொல்லி. அப்போ அவரை சரியான முறையில் அவற்றை சொல்ல கேட்டு டீல் பண்ணுறான்னு வந்து நல்லம்.
100, 150 பேர், 200 பேர், 500 பேர் கூட்டிட்டு வந்தோடனே அதுக்குள்ளே இருக்கிறார்களோட கதையை கேட்டுக்கொண்டு இல்லது உங்கள்கிட்ட பாட்டுக்கு வந்து மக்கள் வந்து அதை கொண்டு போகிறது வந்து மேலே ஒரு பிரச்சனைக்குரிய விடயமாக போகிறதுக்கும், அதே மாதிரி அவசரப்படுற ஆக்கள் இருக்கிறான் தானே என்னோட இப்போ நிறைய பேர் இருக்கிறான் தானே ஒரு அவசரப்படுறதும் வந்து சிக்கலில் கொண்டு போய் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்போவுமே க்ரௌட் கூட கூட மிக பொறுமையும் ஒரு கட்டுப்பாடும் கட்டாயம் தேவை. அது இல்லைன்னு சொல்லி சொன்னால் மிகப்பெரிய சேதங்களை உண்டு பண்ணுறதுக்கே வாய்ப்பு இருக்கிறது. மிக கவனமாக நடந்து கொள்ளுங்கள். அவர் பொறுமையாக இருக்க சொல்லியிருக்கிறார். அதை வந்து சரியாக கேட்டுக்கொள்கிறான் நல்லம். இது சம்பந்தப்பட்ட மேலதிக கருத்துக்கள் வந்து எங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.